பழம்பெரும் நடிகையான சரோஜா தேவி அவர்கள் இன்றைய தினம் தனது 87வது வயதுல காலமாயிருக்கிறாங்க. உடல்நலக்குறைவு காரணமாக பெங்களூரில் உள்ள அவருடைய இல்லத்தில் இன்று காலமானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவர் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அத்துடன் இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் சரோஜா தேவி பெற்றுள்ளார். சரோஜா தேவியின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகில் 60 முதல் 70 வரையான காலகட்டங்களில 17 வருடங்களாக முன்னணி நடிகையாக இருந்தவர்தான் நடிகை சரோஜா தேவி. மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் என அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்தவர்களுடன் நடிகையாக நடித்தவர் தான் இவர். ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமையும் இவர் பெற்றிருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்திருக்கிறார். திரைத்துறையில் பிரபலமான நடிகைகளுள் இவரும் ஒருவர். இவரை கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என பல புனைப்பெயர்கள் கொண்டு அழைப்பார்கள். இவர் தனது 14வது வயதில் மகாதேவி காளிதாசன் என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் 1955இல் திரைத்துறைக்கு அறிமுகமானார். தனது முதல் படத்திற்காகவே தேசிய விருதையும் பெற்றவர் இவர். பின்னர் 1958ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அன்பேவா, ஆசைமுகம், ஆலயமணி, பார்த்திபனின் கனவு, கல்யாண பரிசு, எங்கள் வீட்டு பிள்ளை என தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்து உச்ச நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்ந்தார்தான் சரோஜா தேவி. சரோஜா தேவி கர்நாடக மாநிலம் மைசூரில் ஜனவரி 7ஆம் தேதி 1942 பிறந்தவர். இவரது தந்தை போலீஸ் அதிகாரி, தாயார் ஹவுஸ் ஒய்ஃப். சரோஜா தேவி தன் பெற்றோர்களுக்கு 4வது பெண் குழந்தையாக பிறந்தவர். அதனால் இவரது தாத்தா இவரை யாருக்காவது தத்து கொடுத்து விடலாம் என்று கூற இவரது தந்தை அதனை மறுத்துவிட்டு தன் பிள்ளைக்கு நடனம் கற்க வைத்து சரோஜா தேவியின் நடிப்பு திறமைக்கு ஊக்கமளித்தார். சரோஜா தேவியின் தாயார் அவருக்கு உடை விஷயத்தில் சில கண்டிஷன்களையும் போட்டு, அதாவது நீச்சல் உடை, கையில்லாத ஆடை என்பவற்றை அணியக்கூடாது போன்ற கண்டிஷன்களை போட்டிருந்தார். சரோஜா தேவி தனது நடிப்பு பயணத்தின் இறுதி வரை தனது தாயாரின் வார்த்தைக்கு மதிப்பளித்தும் இருந்தார். இவருடைய திருமண வாழ்க்கை. சரோஜா தேவிக்கு 1967ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பொறியியலாளர் ஸ்ரீ ஹர்ஷாவுடன் திருமணம் நடந்தது. ஆனால் ஸ்ரீ ஹர்ஷா 1986ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். சரோஜா தேவிக்கு குழந்தைகள் என்றால் புவனேஸ்வரி மற்றும் அவரது பேர குழந்தைகள் தான். புவனேஸ்வரி அவரது மருமகள், நடிகையால் தத்தெடுக்கப்பட்டவர். ஆனால் அவர் இளம் வயதிலேயே உயிரிழந்துள்ளார். சரோஜா தேவிக்கு 3 குழந்தைகள். அதில் புவனேஸ்வரி என்பவர் இவர் தத்தெடுத்த குழந்தை. அவரது இறப்பிற்கு பின்பு அவர் நினைவாக அவரது பெயரில் புவனேஸ்வரி விருதுகள் என்ற இலக்கியத்திற்கு விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இவரது மற்ற இரு குழந்தைகளான இந்திராவிற்கு இந்திரா காந்தியின் நினைவாகவும் கௌதம் ராமச்சந்திரன் அவருக்கு MG Ramachandran நினைவாகவும் பெயர் வைத்திருக்கிறார். இவர் பெற்ற தேசிய விருதுகள் 2008ஆம் ஆண்டில் வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசின் தேசிய விருதை பெற்றிருக்கிறார். 1992இல் பத்மபூஷன் இந்திய அரசின் தேசிய விருதை பெற்றிருக்கிறார். 1969இல் பத்மஸ்ரீ இந்திய அரசின் தேசிய விருதையும் பெற்றிருக்கிறார். அத்தோடு பிற விருதுகளான 2009 ஆந்திர அரசின் NTR தேசிய விருது, 2009 கர்நாடக அரசின் ராஜ்குமார் தேசிய விருது, 2009இல் நாட்டிய கலாதர் விருது, அதே போன்று 2007இல் ரோட்டரி சிவாஜி விருது, 2006இல் பெங்களூர் பல்கலைக்கழக சார்பில் கௌரவ டாக்டர் பட்டம், 2023இல் தினகரன் சாதனையாளர் விருது, 2001இல் ஆந்திர அரசின் NTR தேசிய விருது, 1997இல் MGR விருது தமிழக அரசு வழங்கியது, 1997இல் சாதனையாளர் விருது சினிமா எக்ஸ்பிரஸ் சென்னை வழங்கியது, 1997இல் அனைத்து சுற்றுக்குமான பிலிம்பேர் விருது, 1989இல் கர்நாடக அரசின் ராஜ்யோத்யா விருது, 1980 கர்நாடக அரசின் அபிநந்தன காஞ்சனாமாலா விருது, 1965 சிறப்பு பெயராக அபிநய சரஸ்வதி கர்நாடக அரசு விருது. இவர் இது போன்ற பலதரப்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறார். இவருடைய மறைவால் திரை உலகமே தற்பொழுது சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது.